ZOHO கம்பெனியினுடைய தொடர்ச்சியாக இன்னும் சில விஷயங்களும் இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுவார். நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி அவர் வந்து அமெரிக்காவிலே செட்டில் ஆகியிருக்கலாம், ஆனால் ஆகலை. தென்காசிக்கு வந்தார். சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய நாள்தோறும் இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண ரொம்ப சிம்பிளாக இருப்பார். வேஷ்டி கட்டிக்கிட்டு தான் ஆஃபீஸ்க்கே வருவார். எல்லாரையும் என்கரேஜ் பண்ணுவார். நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய நாகரீகம் எல்லாத்துலேயும் ஊறி திளைக்கணும், அதை வந்து ரொம்ப கொண்டாடணும், பாராட்டணும் அப்படின்வாரு. நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்வாரு. கடுமையான உழைப்பு, 20 வருஷம் உழைச்சிருக்காரு. அதுக்கப்புறமா தான் இன்னைக்கு மத்திய அரசால அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு வந்தது. சைக்கிள்லேயே கூட ஆஃபீஸ் போவார். அப்புறம் தனக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு EV auto rickshaw வச்சிருக்காரு. அவரே ஓட்டிட்டு போயிடுவார் அதை ஆஃபீஸ்க்கு. ரொம்ப படாடோபமான Mercedes Benz, BMW, Audi, Porsche அந்த மாதிரி கார்லாம் வச்சுக்கிறது இல்லை. ரொம்ப ரொம்ப down to earth simple man அப்படிங்கிறதும் அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ அவரை மத்திய அரசு அவருடைய நிறுவனத்தை எடுத்துக்கிட்டாங்க இது எல்லாத்துக்கும். அப்போ கேட்கப்படலாம், சார் அப்போ அவரு தானே வந்து கோடு எழுதுறாரு, ப்ரோக்ராம்லாம் செய்கிறாரு, அப்போ இந்தியாவினுடைய சீக்ரெட் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னா அங்கே தான் நம்ம ஒரு சின்ன ஒரு பாயிண்ட்டை நம்ம கவனிக்கணும். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த ZOHO நிறுவனம் வந்து செயலிகள் மட்டும் உருவாக்கி மத்திய அரசுகிட்ட கொடுத்துரும். மத்திய அரசினுடைய NIC, national information centre, அதை நிக்நெட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, NIC net அப்படின்னு சொல்லுவாங்க, நெட்வொர்க் அது. அதில் தான் பல அரசு அலுவலகங்களுடைய எல்லாமே அதில் இணைக்கப்பட்டு அதில் தான் செயல்படுது. எல்லாமே நிக்நெட் மூலமாக தான் செயல்படும். நீங்கள் போய் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும். NIC NET அவங்க கிட்ட இந்த செயலிகளை கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க தான் அதை மெயின்டைன் பண்ணுவாங்க, அவங்க தான் அதை உபயோகப்படுத்துவாங்க. அந்த மாதிரி செய்யும் போது இந்த ஐடி செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், ஃபயர் வால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நிக்நெட் வந்து நிக் கம்பெனி வந்து ஒரு பல விதமான ஃபயர் வால் சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாத்தையும் போட்டுருவாங்க. ZOHO சும்மா வெளியில இருந்து பார்க்கலாம், உள்ளுக்குள்ள போக முடியாது. அது ஒரு மிக மிக முக்கியமான. So within the walls of NIC ZOHO will function அப்படின்னு சொல்றாங்க. ஜோகோவினுடைய எல்லா செயல்பாடுகளுமே நிக்னால அமைக்கப்பட்ட பாதுகாப்பு வளையத்துக்கு உள்ளதான் இருக்கும், அதுல இருந்து வெளியில யாரும் எடுத்து எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்ததா நம்ம எதை பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி டேட்டா எல்லாமே மைக்ரோசாஃப்ட் மாதிரியோ, கூகுள் மாதிரியோ, ஃபேஸ்புக் மாதிரியோ, வாட்ஸ்அப் மாதிரியோ எல்லாமே ட்விட்டர்ல அதுதான் பெரிய பிரச்சனை ஆச்சு. இந்தியாவோட பழி சண்டைக்கு நின்னாங்க. டோர்சேன்னு ஒருத்தர் இருந்தார். அதுக்கப்புறமா தான் அது வந்து எலான் மஸ்க் வாங்கினாரு, எக்ஸ் தளமா மாத்தினார். முன்னாடி ட்விட்டர். அவர் இந்தியாவோட பழி சண்டைக்கு நின்னார். நான் அதெல்லாம் கொடுக்க முடியாது, இதெல்லாம் வந்து தனி உரிமை, தனி மனித உரிமை, தனி மனித சுதந்திரம் அப்படி இப்படிலாம் என்னென்னமோலாம் சொல்லிட்டு நாங்க வந்து எந்த டேட்டாவையும் உங்க கூட ஷேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அடாவடி பண்ணார். கடைசியில் அவரே தூக்கி போட்டு எலான் மஸ்க் வாங்கிட்டார். அது ட்ரம்ப் எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்த ஒரு கூத்து. ஓகே, ஸோ இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஜோகோவினோடது வந்து எல்லாமே இந்தியாவிலேயே இருக்க போகுது. டேட்டா எல்லாமே இங்கே தான், ஸ்டோரேஜ் எல்லாமே இங்கே தான். எப்ப வேணும்னாலும் அரசாங்கத்துக்கு வேணும்னா அவங்க அதை எடுத்துக்கலாம், ரிட்ரீவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனா ஜோகோவால எடுக்க முடியாது. அது ஒரு மாதிரி செட்டப்ல செஞ்சிருக்காங்க. இது மிக மிக முக்கியமான ஒரு தகவல். ஸோ ஆக இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இதுக்கு எந்தெந்த மாதிரி முனைப்புகள் எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் ஜோஹோவினுடைய CEO அப்படின்னு. அவர் நல்லா ஒரு 10ல இருந்து 12,000 ரூபாய் கோடி ரூபாய், 10ல இருந்து 12,000 கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள கம்பெனி. சில பேர் சொல்றாங்க அது ஈவன் 20,000 கோடி ரூபாய்க்கு கூட இப்போ ஒர்த்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனுடைய வேல்யூவேஷன், கம்பெனியினுடைய மதிப்பு, அதற்கான அதிபதியா இருக்காரு அவர். அது மட்டும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை அப்படிங்கிறத நான் இப்ப 2-3 விஷயங்களை சொல்ல போறேன். மத்திய அரசு அவரை 2-3 முக்கியமான குழுக்கள்ல அமர்த்தி அவருடைய ஆலோசனைகள் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஒண்ணு வந்து NCCC அப்படிங்கிறது, நேஷனல் சைபர் கோஆர்டினேஷன் சென்டர் அப்படிங்கிறது. இவங்க வந்து சைபர் செக்யூரிட்டி மற்றும் அது சார்ந்த ஐடி துறை சார்ந்த பாதுகாப்பு வலயங்கள் அதை எல்லாத்தையும் இது பண்ணி செய்யறவங்க. அதுல வந்து இவர் மெம்பரா இருக்கார். அந்த கவுன்சில், அந்த கமிட்டியில இவர் மெம்பரா இருக்கார். அந்த கோஆர்டினேஷன் கமிட்டியில ஒரு மிக மிக முக்கியமான நபராக 2-3 வருடங்களாகவே இருந்திருக்கார். இது எல்லாமே மத்திய அரசுனால செய்யப்படக்கூடிய அப்பாயின்மெண்ட். ஓகே, அது மாதிரி அது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆர்கனைசேஷன் சைபர் செக்யூரிட்டியில தான் மிக மிக முக்கியமான பங்காற்றுகிறார்கள். அதை நமக்கு பார்க்கிறோம். அடுத்ததாக இன்னொரு ஒரு இதுல இருக்காரு, அமைப்புல இருக்காரு. அது வந்து NSAB, national security advisory board அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆர்கனைசேஷன். இந்த நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டு தான் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு பலவிதமான அறிவுரைகளையும் தரவுகளையும் கொடுத்து இதெல்லாம் இருக்கு, இப்படி இப்படிலாம் இருக்கு, நீங்க இதை ஃபர்தரா எடுத்து முன்னெடுத்து செய்யுங்க. இந்த நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில்லையும் இவர் இருந்திருக்காரு. அதற்கு தலைமை தாங்குவது தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்கினுடைய சீஃபா யார் இருக்காங்களோ பொதுவா அவர் தான் அந்த நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு தலைமை தாங்குவார். அதுல முக்கியமான ரோல் வகிக்கக்கூடியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா NSA, national security adviser. அது இப்ப ajit doval அவர் தான் நான் முன்னாடியிலிருந்தே சொல்லிட்டு வரேன். பல விதமான நிஜமாவே இந்தியாவுக்கு வந்து ajit doval கிடைச்சது வந்து ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்னு சொல்லணும். ஒரு இது பார்த்தேன், நான் போன வீடியோல கூட சொல்லியிருந்தேன், அவர் ஒரு மொபைல் போனே வச்சுக்கிறது இல்லை அப்படிங்கிறாரு. எப்படி கான்டாக்ட் பண்ணீங்கன்னா சிரிச்சு மழுப்புறாரு, சொல்ல மாட்டேங்கிறாரு. ஒரு இன்டர்வியூ பார்த்தேன் நான், அது நான் வச்சுக்கிறது இல்லை அப்படிங்கிறாரு. நான் வந்து எல்லாமே இதுதான் வாய் வழியா ஆர்டர் கொடுத்துருவேன், எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு திறமையான நேஷனல் செக்யூரிட்டி இன்னைக்கு தேதிக்கு ajit doval மட்டும் இல்லைன்னா இந்தியா பல பிரச்சனைகளை கண்டிப்பா சந்திச்சிருக்கும். அவ்வளவு திறமை. அது திறமை மட்டும் இல்லை, அந்த நாட்டு பற்று இருக்கு இல்லையா, அது வந்து அன்ஷேக்கபிள் அப்படின்னு வாங்களா, அந்த மாதிரி ஒரு இம்மி அளவு கூட பெசகாம ஒரு நாட்டுப்பற்று இருக்கு அவர்கிட்ட. அது வந்து சாதாரணமா பார்க்க முடியாது யாராலையுமே. அந்த மாதிரி ஒரு பதவியில அதே மாதிரி அவருக்கு வந்து எந்த விதமான ஈகோவோ அகங்காரமோ இது ஒண்ணுமே கிடையாது, மெதப்பு அதெல்லாம் எதுவுமே இல்லை, சாதாரணமா இருக்காரு அந்த மாதிரி. சோ இது எல்லாம் இவங்க இந்த மாதிரி குழுக்களை எல்லாம் இந்த ஜோகோவினுடைய அதிபர் ஸ்ரீதர் வேம்பு இது பண்ணிருக்காரு. ஸோ ஆக மொத்தம் நமக்கு என்ன தெரியுதுன்னா 2023, 24, இப்ப 25 இத்தனை காலகட்டங்கள்ல பல விதமான ஆலோசனைகள், பல விதமான முன்னெடுப்புகள், பல விதமான தரவுகள் எல்லாத்தையும் கலந்து ஆலோசிச்சு செஞ்சு வச்சிருக்காங்க.
இந்த இடத்துல நான் இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்றேன். இது வந்து என்னன்னா Ministry of Electronics and Information Technology, MeitY அப்படின்னுவாங்க, MEIT capital Y வரும். அதுல வந்து மிஸ்டர் எஸ் கிருஷ்ணன் அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் செக்ரட்டரி அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு, Ministry of Electronics and Information Technology. அவர் சில செய்திகளை சொல்லியிருக்காரு. அவர் என்ன செய்தி சொல்லியிருக்காருன்றதுக்கு முன்னாடி ஒரு மிக மிக முக்கியமான ஒரு நபரை பத்தி நான் உங்க கூட ஷேர் பண்ணது. அந்த நபர் பேரு பன்னீர்செல்வம் மதனகோபால் அப்படிங்கிறது, தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழர். இவர் வந்து எங்க இருக்காரு, என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Ministry of Electronics and Information Technology சொன்னா இல்லைங்களா, அதுக்கு கீழே ஒரு electronics and IT start up hub அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த ஹப்ல இருந்து பலவிதமான நடவடிக்கைகள் நடக்கும். ஹப் அண்ட் ஸ்போக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த ஹப்புக்கு, ஸ்டார்ட் அப் ஹப்புக்கு தலைவரா இருக்கிறவர் தான் இந்த பன்னீர்செல்வம் மதனகோபால். என்ன சார் முக்கியம் அப்படின்னா, இவர் வந்து அரசு பதவியில வழக்கம் போல வரக்கூடிய ஒரு IAS எழுதியோ இதுவோ அது மாதிரி வரல. இவருடைய அனுபவங்கள் பல கம்பெனிகள்ல, பெரிய பெரிய வெளிநாட்டு கம்பெனிகள பெரிய லெவல்ல ஒர்க் பண்ணிருக்காரு. இவரும் அமெரிக்காவை விட்டுட்டு இந்தியாவுக்கு வந்து இந்த மாதிரி இந்த start up hub, Ministry of Electronics Information Technology என்னுடைய ஸ்டார்ட் அப் ஹப்ல தலைவரா உட்கார்ந்து வேலை செஞ்சுட்டு. எதுக்கு இவரை குறிப்பா நான் சொல்றேன்னா, இவரை பத்தி யாருக்குமே தெரியாது. நானே வந்து இந்த ஸ்ரீதர் வேம்புவை பத்தி தரவுகள்லாம் எடுத்து எடுத்து படிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் ஹப்புக்கு தலைவர் பன்னீர்செல்வம் மதனகோபாலன் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய லிங்க்டு இன் அதுல போய் அவரை பத்தி டீடைல்ஸ் எல்லாம் எடுத்தேன். அசந்து போயிட்டாங்க. இந்த ஸ்ரீதர் வேம்புவா இருக்கட்டும், இல்ல இந்த பன்னீர்செல்வம் மதனகோபாலா இருக்கட்டும், அவங்கெல்லாம் அமெரிக்கால சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு இந்திய நாட்டுக்கு ஏதாவது தன்னுடைய பங்கா ஏதாவது இருக்கணும், செய்யணும், இப்ப நாட்டுல ஒரு நல்ல தலைமை, நல்ல ஒரு அரசாட்சி இருக்கு, இந்த நாட்டை முன்னேற்றணுங்கிற ஒரு முனைப்போட வந்திருக்காங்கிறது மிகப்பெரிய விஷயம். அவர் IAS officer கிடையாது இந்த பன்னீர்செல்வம் அவர்கள். அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த லிங்க்டு இன்ல நான் படிச்சத போது இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், இவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்ல புலமை வாய்ந்தவர்னு போட்டிருக்காங்க. Proficiency, professional proficiency in Tamil அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி வார்த்தைன்னா என்ன, நல்ல புலமை உள்ளவர் தமிழ் மொழியில அப்படிங்கிற. அது அதை தவிர அருமையான ஒர்க்கபிள் பட்டும் நாலேஜ், நல்ல ஹிந்தி தெரியும், தெலுங்கு தெரியும், மலையாளம் தெரியும், இங்கிலீஷ் தெரியும் அப்படின்னு அவருடைய தரவுகளை பத்தி. ஒரு மினிஸ்ட்ரி ஆஃப் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜினால ஆரம்பிக்கப்பட்ட ஸ்டார்ட் அப் ஹப்ல தலைவரா இருக்கக்கூடிய எனக்கு ஹிந்தி வேண்டாம் போடா சொல்றாரு. அது உபயோகமா இருக்குன்னு தான் நான் செஞ்சிருக்காங்க. ஹிந்தி மட்டுமா கத்துக்கிட்டு இருக்காரு, தெலுங்கு தெரியுங்கிறாரு, மலையாளம் தெரியுங்கிறாங்க. அதை விட நான் படிச்சது ப்ரொஃபஷனல் ப்ரொஃபிஷியன்சி தமிழ். இங்க சாதாரண ஒரு சின்ன சீட்டை வச்சுக்கிட்டோ இல்ல ஒரு A4 ஷீட்டை வச்சுக்கிட்டோ கண்ணாப்பண்ணு பேசுறாங்க. அதை படிச்சு பேசுறதுக்கு கூட திறமை இல்லாதவங்க எல்லாம் நம்ம அந்த மாதிரி ஆட்களையும் நடிகர்களையும் நடிகைகளையும் அவங்க பின்னாடி சுத்திக்கிட்டு அவங்கள பத்தி அவங்களுடைய பிறந்த நாள் என்ன, அவங்க கல்யாண நாள் என்ன, எத்தனாவது ஒய்ஃபு, யாரோட இருக்காங்க, என்ன வாகனம் வாங்கி, இதை பத்தி பேசிக்கிட்டு எதை பத்தி நம்ம முன்னெடுத்து செய்யணும். எனக்கு இந்த இடத்துல கண்டிப்பா சொல்லணும்னே தோணுது. என்னன்னா, ரெண்டு தமிழரை மட்டும் நம்ம பார்க்கலாமே, எத்தனையோ பேர் இருக்காங்க. அண்ணாமலை சார் வந்து ஒரு தனி கேட்டகரி, அவரை தனியா வச்சிருவோம் நம்ம. அவர் வந்து மிகப்பெரிய அளவுல எனக்கு வந்து நான் I bow my head to him. இவ்வளவு அருமையான மனிதர் நமக்கு கிடைச்சிருக்காரு. சரி, இப்ப இந்த ஸ்ரீதர் வேம்பு, பன்னீர்செல்வம், மதனகோபால் இரண்டு அருமையான தமிழர்கள் ஐடி இண்டஸ்ட்ரியிலேயே நீங்க பாருங்க. இந்த மாதிரி இவரை ஏன் நம்ம ரோல் மாடலா நம்ம பசங்களுக்கெல்லாம், நம்ம குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் எடுத்து சொல்லி செய்யக்கூடாது? அதை விட்டு விட்டு எங்கேயோ போய் ஏதோ ஒரு மடிகர் பின்னாடி போய் அங்க போய் செத்து மடிந்து உசுரை விட்டுட்டு இருக்காங்க. என்ன ஒரு கிறுக்குத்தனமான ஒரு மென்டாலிட்டி உள்ள மக்கள் நாம் அப்படின்னும் போது ரொம்ப மனசு வேதனையா இருக்கு. இவங்களை கொண்டு வரணும், ரோல் மாடலா கொண்டு வரணும், இவங்களை நம்ம பசங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும். அந்த மாதிரி தான் எனக்கு படுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கிருஷ்ணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு, அதாவது secretary ministry of electronics and information technology secretary, அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வந்து இந்தாங்க இது ஒரு ஐடி செயலி, இது ஒரு ஐடி பிளாட்ஃபார்ம், இதை எல்லா இந்திய மக்களும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுல விருப்பம் இல்லை. பாரத பிரதமர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம், அந்த மாதிரி ஒரு செயலி, அந்த மாதிரி ஒரு மென்பொருள் பெருமைப்படக்கூடியதாக மட்டும் இருக்கக்கூடாது, இந்திய மக்களுக்கு ஒரு அரணாக, ஒரு பாதுகாப்பாக, இந்திய மக்கள் மற்றும் இந்திய அரசு, மாநில அரசுகள் எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பு அரணாக, செக்யூர்டு பிளாட்ஃபார்மாக இருக்கணும். நாங்க அதனால என்ன செஞ்சோம் அப்படின்னா, இந்த NIC மூலமா 2 வருஷம் அதை ஃபுல்லும் சோதனைக்கு உட்படுத்தியிருக்கோம். இந்த சோதனைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அப்பா இப்ப வந்து ஒரு பாதுகாப்பான செயலி நம்ம வந்து இந்திய மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு மோடி அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா சரின்னு இப்ப மக்கள்கிட்ட எடுத்துட்டு வந்தோம். எப்படி எடுத்துட்டு வந்திருக்கோம்? அஸ்வினி வைஷ்ணவ்ல இருந்து பல மத்திய மந்திரிகள் எல்லாரும் நாங்க வந்து இமெயில ஜிமெயில இருந்து ZOHO மெயிலுக்கு மாத்துறோம். 12 லட்சம் அரசு சார்ந்த இமெயில்கள் எல்லாம் ஜிமெயில இருந்து அப்படியே மொத்தமா ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க ZOHO மெயிலுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதை தவிர ஜோகோவினுடைய செயலிகள் பலதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி MS ஆஃபீஸை தூக்கி போட்டுட்டு அப்படியே நம்ம ZOHO ஆஃபீஸை கொண்டு வந்துடலாம். அதுல இருக்கிற பல செயலிகளை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது. ZOHO வெறும் ஆஃபீஸ் செயலிகள் மட்டும்தான் இல்லை, வாட்ஸ்அப் மாதிரி அவங்க ஒரு செயலி ஆரம்பிச்சிருக்காங்க. அரட்டை அப்படிங்கிறது தமிழ் பேர் தான் வச்சிருக்காரு, பாத்துக்கோங்க, தமிழ் பேர் தான் வச்சிருக்காரு ஆச்சுங்களா. ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்புகள்லாம் போயிட்டு இருக்கும்போது பலவிதமான முன்னெடுப்புகளை ஆத்ம நிர்பர், ஏதோ மேனுஃபேக்சரிங், கார் மேனுஃபேக்சரிங் இல்ல டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் மட்டும், இந்த மாதிரி பல தொழில்கள் மட்டுமல்லாம, பட்டாசு தொழில் முதற்கொண்டு அது மட்டும் இல்லாமல் ஐடி செக்டார்லயும் நம்ம ஆத்ம நிர்பர் பாரத் வரணும். அது இந்தியாவுக்கான பிரத்யேகமாக இருக்கணும். அதன் செயலிகள் எல்லாமே ரொம்ப சேஃபா செக்யூர்டா இருக்கணும். தரவுகள், டேட்டாக்கள் எல்லாமே இந்தியாவிலேயே ஸ்டோர் பண்ணப்படணும், இங்கேயே இருக்கணும். அப்பதான் வெளிநாட்டுக்காரர்கள் நம்மளுடைய டேட்டாவை எல்லாம் திருடி எடுத்து அதை தவறாக பயன்படுத்த மாட்டார்கள், அல்லது தங்களுடைய மார்க்கெட்டிங் கம்பெனிகளுக்கு அதை விற்க மாட்டாங்க. இந்த மாதிரி பலதையும் செஞ்சு எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. அரட்டை வந்து இப்ப வாட்ஸ்அப்பை கொஞ்சம் கொஞ்சமா ஒதுக்கிக்கிட்டு வருது. நிறைய குழுக்கள்ல நான் பாக்குறேன், இனிமே நம்ம வாட்ஸ்அப்ல இருக்க வேண்டாம், அரட்டை நமக்கே சொந்தமான அரட்டை ஜோகோவினுடைய, அதுல நம்ம வரலாம். கிட்டத்தட்ட 100 மடங்கு இந்த எப்ப வந்து இந்த இமெயில் பத்தி ZOHO மெயிலுக்கு வந்துச்சுன்னு மத்திய மந்திரிகள்லாம் அறிவிச்சாங்களோ அன்றிலிருந்து இந்த அரட்டை அப்படிங்கிறது. அதே மாதிரி அஸ்வினி வைஷ்ணவ் நான் அரட்டையில ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், என்ன இனிமே நீங்க அரட்டையில ஃபாலோ பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல பண்ணாதீங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வேற கொடுத்திருக்காரு அவர், அஸ்வினி வைஷ்ணவ் அமைச்சர். அதுல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 மடங்கு அரட்டையில சேரக்கூடிய தனி நபர்களோ குழுக்களோ அதிகமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதை தவிர அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த அரட்டையில வந்து வாட்ஸ்அப்பை விட இன்னும் பலவிதமான செயல்பாடுகள், மேம்பாடுகள்லாம் இருக்கு, வசதிகள்லாம் அதிகமா இருக்குன்னு. அதே மாதிரி எப்படி வாட்ஸ்அப் பேமெண்ட் இருக்கோ அதே மாதிரி அரட்டையிலும் பேமெண்ட் வருது. ZOHO பேமெண்ட் அரட்டையில அட்டாச் பண்ணி வந்திருக்கு. ஸோ இனி வருங்காலம் ஜோகோவினுடைய அரட்டை காலமாக இருக்கும்னு நம்புறேன். இந்த தரவுல, இந்த வீடியோல சில முக்கியமான விஷயம், குறிப்பா எப்படி ஸ்ரீதர் வேம்பு கிட்டத்தட்ட 2.5-3 வருஷம் ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி உழைத்து இந்தியாவிற்காக ஒரு பிரத்யேகமான ஒரு செயலியை உருவாக்கி மத்திய அரசு உன்னுடைய சேர்ந்து, அது மத்திய அரசு மட்டுமல்லாம ஏதோ Ministry of Electronics and Information Technology மட்டுமல்லாமல் National Security Council, National Security Advisory Council, National Cyber Coordination Centre, இது எல்லாத்துலேயுமே ஒரு பங்காற்றி ஒரு அருமையான இதை கொண்டு வந்திருக்காரு. ZOHO இந்தியாவில் வந்துவிட்டது. சார், ZOHO வந்துடுச்சே, அதுக்கு என்றும் தடைகளோ இல்லை ஆபத்துகளோ இல்லையா அப்படின்னா அதை இன்னும் விலாவரியா ரொம்ப டீட்டெயில்டாக அடுத்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும்.